தாராபுரத்தில் குடிநீர் கேட்டு பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். நகராட்சிக்குட்பட்ட குளத்து பூஞ்சை தெருவில் வாரம் ஒருமுறை மட்டுமே நான்கு குடம் குடிநீர் வழங்கப்படுவதாக அப்பகுதி பெண்கள் புகார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட குளத்து பூஞ்சை தெரு பதிமூன்றாவது வார்டு பகுதியில் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதிக்கு ஆழ்துளை கிணறுகள் மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குடிநீர் சரிவர வழங்கவில்லை. இதனால் குடிநீர் கிடைக்காமல் மக்கள் தவித்து வந்தனர். மேலும் ஒரு வாரத்திற்கு நான்கு குடம் தண்ணீர் மட்டுமே வழங்கப்படுவதாக அப்பகுதி பெண்கள் தெரிவித்தனர். இதனால் காலை நேரங்களில் பணிக்கு செல்வோர், கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு மிகவும் சிரமமடைந்தனர். இதுகுறித்து தாராபுரம் நகராட்சி அலுவலகம் மற்றும் பதிமூன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் சீனிவாசனிடம் அப்பகுதி பொதுமக்கள் புகார் கொடுத்தனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் இன்று கடும் சுட்டெரிக்கும் கத்திரி வெப்பத்தில் காலி குடங்களுடன் தாராபுரம் புறவழிச்சாலைக்கு செல்லும் வழியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அதியமான் தாராபுரம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து எங்களிடம் வாக்கு சேகரித்துவிட்டு செல்லும் திமுக கவுன்சிலர் எங்கள் குறைகளை கேட்பதில்லை எனவும், அதே நேரத்தில் அப்பகுதியில் சாக்கடை பணிகள் நடைபெற்று முடிந்தது. அந்த சாக்கடையை மேடு பள்ளமாக கட்டியதில் சாக்கடை நீர் வீடுக்குள் புகுந்து செல்கிறது. சாக்கடையை கட்டிய ஒப்பந்ததாரர் தரமற்ற முறையில் சாக்கடையை கட்டியதால் இந்த விபரீதம் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் தங்கள் பகுதியில் உப்பு தண்ணீருக்காக அமைக்கப்பட்டுள்ள ஆழ்துளை கிணறு மூலம் சிண்டெக்ஸ் தொட்டிக்கு தண்ணீர் கொடுப்பதில்லை, குடிநீர் மற்றும் உப்பு தண்ணீர் கூட வருவதில்லை. எனவே தண்ணீர் வருவதற்கு நடவடிக்கையை எடுத்து சாக்கடை பணிகளை சரி செய்ய வேண்டும் என போலீசாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கு இன்ஸ்பெக்டர் ரவி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தெரிவித்து முறையாக குடிநீர் கிடைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனால் பெண்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.